versus Alagapuri. Sir ரெடியா இருங்க சார். ரெண்டு ரவுண்ட் அனௌன்ஸ் பண்ணிருக்கேன், டிலே பண்ணிடாதீங்க. டிலே பண்ண பண்ண உங்களுக்கு டயம் குறைக்கப்படும்.
கர்ணா போல
சார் புதுக்குளம் விசஸ் ஆவாரங்காடு ரெடியா இருந்துக்குங்க. இந்த போட்டிக்கு அஞ்சு நிமிஷம் டைம் கொடுத்துருக்கோம், பாத்துங்க, டிலே பண்ணிடாதீங்க. அவர்களை தொடர்ந்து முருகபாஞ்சான் விசஸ் அழகாபுரி, அதனை தொடர்ந்து தூத்துக்குடி விசஸ் மணிசங்கர். சார் மூணு ரவுண்ட் அனௌன்ஸ் பண்ணிருக்கோம், டிலே பண்ணிடாதீங்க சொல்லிட்டோம். கமிட்டிக்கே ஒரு அஞ்சு தான் கொடுத்து வாரம். நீங்க லேட் பண்ண பண்ண உங்களுக்கு நாலு ஆகலாம், மூணு ஆகலாம், மூணு ரைடு கூட கொடுப்பா தேவைப்பட்டா சொல்லிட்டோம் சார். போய் வேண்டாம். Pudukulam versus Avarangadu, Murugapanjan versus Alagapuri, Thoothukudi versus Manishankar. மூணு ரவுண்ட் அனௌன்ஸ் பண்ணிருக்கோம், ரெடியா இருந்துக்குங்க.
அருமையா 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 அருமையா. கூப்பியா. ஆஹா ஆ எத்தனை பேரு? நாலு பேரு. நான்கு புள்ளிகள்.
சார் நடுவர் ராமர் அவர்கள் எங்கிருந்தாலும் விழா மைதானத்திற்கு வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். நடுவர் ராமர் அவர்கள் எங்கிருந்தாலும் விழா மைதானம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். Third raid do or die.
Third raid. கடைசி மூன்று நிமிடம். அருமையா அருமையா அருமை.
வாங்க செப்பலு வாங்கடா, இங்கே வச்சிருக்கேன். நான் அந்த ஐயா சுத்து சுத்து வா.
பாரதி, பாரதி,
எத்தனை குத்துறா குத்துன? நாலு குத்து.
பாரதி,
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 தம்பி முதுகுல தம்பி குத்தணும். போயிட்டு வா. அரே அடுத்து வாடு. முப்பத்தாறு குத்து இருக்குடா, வாடா. உனக்கு முப்பது குத்து கொடுக்குறேன்டா. முப்பது குத்துல அவன் அழுதுட்டு வெகு.
கடைசி இரண்டு நிமிடம், லாஸ்ட் டூ மினிட்ஸ். ஆகா ஆகா, அருமை அருமை அருமையா, பொறுமை பொறுமையா. சூப்பர்யா, சூப்பர் ரைடு, சூப்பர்.
எனக்கு ரெண்டு குத்து எனக்கு ரெண்டு குத்து எனக்கு பத்து குத்து.
கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். Super super.
வாங்கப்பா புதுக்குளம் ஆவரங்காடு. இந்த சுற்று முடிஞ்சு. புதுக்குளம் ஆவரங்காடு கிரவுண்டுக்குள்ள வாங்க. புதுக்குளம் ஆவரங்காடு நிலை பலம் வாங்க. அதற்கடுத்த ஆட்டமாக முருகப்பாஞ்சான் அழகாபுரி ரெடி ஆக்கிங்கப்பா.